Free, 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 free Palestine, free, free Palestine, free, free Palestine, free, free Palestine, free Palestine, free Palestine, free, free. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே இந்த ஆர்ப்பாட்ட பேரணியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவித்து அங்கே நடக்கின்ற அக்கிரமங்களை, அநியாயங்களை எடுத்து பேசுகின்ற இந்த நிகழ்வை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா மற்றும் ஸ்ரீலங்கா ஜமாத்தே இஸ்லாமி மற்றும் வாலிபர் ஒய்எம்எம்ஏ பேரவை, அகில இலங்கை முஸ்லிம் லீக் வாலிபர் முன்னணி மற்றும் பல இயக்கங்கள், ஸ்தாபனங்கள் இணைந்து ஒழுங்கு செய்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் ஆண்கள், பெண்கள், விசேஷமாக சிங்கள சகோதரர்கள் நிறைய கலந்து கொள்கிறார்கள். இந்த வேளையிலே பலஸ்தீன் தூதரகத்தில் கடமையாற்றும் சகோதரர் இர்ஷாத் சில வார்த்தைகளை சொல்லுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் அகமது முனவர் ஜெயிலி. இன்றைய நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு வந்திருக்கின்ற மக்களை பற்றி, யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க? பொதுவாக முஸ்லிம் இயக்கங்கள்,
முஸ்லிம் இயக்கங்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள், ஜமியத்துல் உலமா வந்திருக்கிறார்கள், ஊடகவியலாளர்கள்,
வைரமே, ஜம்மியத்துல் உலமா, ஆ இவர்கள் பொதுவாக வருவார்கள். இலங்கை முஸ்லிம்களுடைய ஆ சிங்களவர்கள், சமணர்கள்,
மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிங்களவர்கள், கட்சி இன மத பேதமின்றி கட்சி இன மத பேதமின்றி ஸ்ரீலங்கர் இளைஞர்கள் என்ற ஒரு பெயரில் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறார்.
குறிப்பாக இந்த பேரணியை ஒழுங்கு செய்வதில் இந்திய தூதரகம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகிறது, பங்களிப்பு செய்கிறது சொல்லுங்க.
பலஸ்தீன தூதரகம் முழுமையான ஒத்துழைப்பையும் அவர்களுக்கான ஆதரவையும் வழங்குகிறது.
நான் பேனர்களை பார்க்கிறேன், கார்ட்டூன் படங்களை பார்க்கிறேன். இவற்றையெல்லாம் வழங்கியது, ஏற்பாடு செய்தது உங்கள் ஸ்தாபனமா, அதாவது பாலஸ்தீன் தூதரகமா என்பதை சொல்லுங்க. ஏற்கனவே நீங்கள் நிறைய
தனி தனிப்பட்ட முறையில் அவரவர்கள் அவருடைய அந்த மன மன வெளிப்பாடுகளை பிரதிபலிக்கும் முகமாக பேனர்களையும் ஸ்லோகங்களையும் அவர்களாகவே இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள்.
ஆஹா குறிப்பாக இது அடிக்கடி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீங்களா இலங்கையில்?
பொதுவாக இது உலகில் பொதுவாக மக்களுடைய ஆதரவு நிலை மாறி வருகிறது சர்வதேச ரீதியாகவும். இது குளோபல் சவுத் என்ற அந்த அடிப்படையில் இலங்கையும் அந்த ஆதரவு குரலோடு இணைந்து கொள்வது இங்கே முக்கியம்.
குறிப்பாக உலக மட்டத்தில் நிறைய நாடுகள் இப்பொழுது பாலஸ்தீன் தனி ராஜ்யமாக வேண்டும் என்று ஆதரவு தெரிவிக்கிறது. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, பிரிட்டன் மற்றும் கனடா போன்ற நாடுகள் இலங்கையில் இதனை அமைக்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறார்கள். என்ன சொல்கிறீர்கள்? இலங்கையை பொறுத்தமட்டில் எந்த நிலையில் அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள்?
அரசாங்கம் எப்போதும் பலஸ்தீன பிரச்சினை தொடர்பாக ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது.
இருந்து பலஸ்தீன நாட்டை அங்கீகரித்த முதல் நாடுகளில் இலங்கை முதலாவது. அந்த நாடுகளில் இலங்கையும் ஏற்றுக்கொண்டிருந்தது. அதே போல தொடர்ந்தும் உறுதியான ஆதரவை பலஸ்தீனுக்கு, பலஸ்தீன மக்களின் விடுதலை போராட்டத்திற்கு இலங்கை அரசாங்கம், அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் செயற்பாளர்கள் தொடர்ந்து வழங்கிக் கொண்டே வருகிறார்.
ஆமா, அது கட்டாயம் தேவையான ஒன்று. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சகோதரர் இர்ஷாத் அவர்களே, ரொம்ப நன்றி.
அவசியம் அவசியம்.
குறிப்பாக என்னுடைய அகமது முனவர் தேனி என்ற என்னுடைய யூடியூப் தளத்தில் இதனை நீங்கள் பார்க்கலாம். இந்த வேளையிலே இதற்காக வேண்டி குரல் கொடுத்த பலர் இங்கே வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த வேளையில் மிகவும் முக்கியமான ஒரு பணி, மிகவும் முக்கியமான ஒரு தேவை என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பெண்கள் பாருங்கள், ஆர்வத்தோடு வந்து கலந்து கொள்கிறார்கள். நிறைய வயதாளிகள், வாலிபர்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். ஆர்வத்தோடு ஜும்மா தொழுகை முடித்து இங்கே வந்து இங்கே இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அன்போடு நான் ஞாபகப்படுத்துகிறேன். குறிப்பாக இந்த ஆர்வ இந்த ஊர்வலம் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதற்கு காரணம் முழு நாட்டு முஸ்லிம்கள் இங்கே வந்திருப்பதாக சொல்லலாம். ஆம் நேர்களே, இந்த ஆர்ப்பாட்ட பேரணி கனத்தையில் தொடங்கி அங்கே கம்பல் மைதானம் வரை இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. மோரலை சந்தியை நோக்கி நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். நேர்களே, சகோதரர்களே, அகமது முனவர் ஜேனி என்ற என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் பாருங்கள், கேளுங்கள் நண்பர்களே. குறிப்பாக சொல்லுங்க, ஆம், root cause of the Palestine questions. Palestine free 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 free. Palestine விடுதலை, பலஸ்தீன் விடுதலை என்ற கோஷம் இங்கே முழங்கிக் கொண்ட ஒலித்துக் கொண்டிருப்பதை நாம் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம் நேயர்களே, இந்த வேளையிலே ரெண்டு வார்த்தை எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி சகோதரர் எம் எம் சுஹைர் அவர்களும் இந்த ஏற்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். என்னுடைய யூடியூப் தளத்திற்கு சில வார்த்தைகள். இந்த ஊர்வலம் மூலமாக என்ன நீங்கள் அடைய போகிறீர்கள், என்ன நன்மை இருக்கிறது எம் எம் சுஹைர் அவர்களே சொல்லுங்கள்.
எஸ், நாங்கள் இப்பொழுது பெரும் ஜனத்திரளுடன் போய்கொண்டிருக்கின்றோம். இது மாபெரும் ஜனத்திரள். எதிர்பாராத விதத்தில் நாங்கள் வந்தாலும் எதிர்பார்க்கவில்லை. இது இந்த நாட்டில் உள்ள மக்களின் காசாவில் நடக்கக்கூடிய விஷயத்துக்குள்ள எதிர்ப்பை கடுமையாக தெரிவிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். பலஸ்தீன் நீடூழி வாழ்க, பலஸ்தீன் நீடூழி வாழ்க.
இதன் மூலமாக என்ன சாதிக்கலாம்? அரசாங்கத்தை அழுத்தலாமா, அல்லாவிட்டால் மற்ற உலக நாடுகளுக்கு இதன் மூலம் என்ன செய்தி சொல்கிறீர்கள்? வந்துட்டுமா வந்துட்டுமா என்ன சொல்லுங்கள் சார்.
இது நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து இப்படியான பிரஷர் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அரசாங்கம் ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களை பயணி நடத்துகிறார்கள்.
ஏற்கனவே ஏற்கனவே இந்த நாட்டிலே ஏற்கனவே இந்த நாட்டிலே பல அமைப்புகள், பல இயக்கங்கள், பல ஸ்தாபனங்கள் மூலமாக பல எதிர்ப்பு, அதாவது எனக்கு தெரியும், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக, ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாக, பங்களாதேசுக்கு ஆதரவாக என்றெல்லாம் வரலாற்றில் நடந்திருக்கிறது. இப்போது நடக்கின்ற பலஸ்தீன் இந்த ஊர்வலமும் அத்தகைய ஒன்றா, அது போன்றதா சொல்லுங்கள். முழு ஸ்ரீலங்காவின் மக்கள் வந்தீங்களா?
இது இலங்கையில் எல்லா பகுதியிலும் வந்திருக்க நல்ல தெளிவாக விளங்குகின்றது. இது ஒரு மாபெரும் ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றம். நாங்கள் நிச்சயமாக அல்லாஹ் உதவியாய் பலஸ்தீன் மக்களுக்கு வெகு விரைவில் நிவாரணம் கிடைக்கும்
எதிர்பார்க்கின்றோம் இலங்கை மக்கள் சார்பில். ஆமா, ரொம்ப நன்றி சகோதரர் இமாம் சுஹைர் அவர்களே. இந்த வேளையிலே நிறைய இந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்கின்ற பெண்களை நிறைய நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இதை ஒழுங்கு செய்வதில் பெண்களும் தங்கள் வாக்கை வகிபாகத்தை வைத்திருக்கிறார்கள். பாருங்கள், அங்கே மோட்டார் சைக்கிளிலும் மற்றும் பல அமைப்புகளும் இங்கே வந்து கொண்டிருக்கின்றன. பொருளை சந்தியில் நாங்கள் இப்ப இப்பொழுது இந்த ஊர்வலத்திலே போய்கொண்டிருக்கிறோம். பொருளை சந்தியில் இருந்து செல்கின்ற பொழுது கேம்பல் மைதானத்துக்கு இன்னும் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் இருக்கும். இது பொருளை மார்க்கெட் சந்தி. குறிப்பாக இந்த வேளையிலே free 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 free.
ஆம் நேயர்களே, இலங்கை முஸ்லிம்களை பொறுத்த மட்டில் இப்படி எழுச்சி பேரணிகள் நடத்துவது முஸ்லிம் சமுதாயத்தின் எழுச்சிக்கு முக்கிய பங்களிக்கும். அந்த வகையில் தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் எழுச்சிக்காக வேண்டி செய்யப்படுகின்ற இந்த போராட்டம், இந்த பேரணி மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நான் இப்பொழுது இந்த வேளையில் ஒரு சில வார்த்தைகள், ஒன் டூ வேர்ட்ஸ், எங்களுடைய அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவும் இதில் பங்களிப்பு செய்கிறது. பல இயக்கங்கள், பல ஸ்தாபனங்கள், சகோதரர் அர்க்கம் நூராமித் ஷேக் அவர்கள், செக்ரட்டரி அவர்கள், ரெண்டு வார்த்தை. இதில் யார் யாரெல்லாம் பங்கு பெற்றாங்க, உங்களோட ஏற்பாடு முக்கியம் சொல்லுங்க.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மனித உரிமை அமைப்புகள் எல்லாமே இங்க ஒன்று சேர்ந்து இந்த இடத்துல எல்லோரும் மனித உணர்வுள்ள எல்லோரும் இங்க இருக்கிறோம். யாரெல்லாம் வீட்டுல ஏலாம இருக்கிறீங்களோ நீங்க எல்லாரும் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இது தொடரும். இது இன்ஷா அல்லாஹ் பலஸ்தீன மக்களுக்கு விடுதலை வரும் வரைக்கும், அதே நேரத்தில் அங்கு அநியாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு இந்த நாட்டில் இடமில்லை என்ற ஒரு ஒரு செய்தியை கொடுப்பதற்கு தான் நாம் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறோம்.
இது முஸ்லிம்கள் மட்டுமில்லை, எல்லா இனத்தவர்களும் எல்லா மக்களும் வந்திருக்கிறார்கள். என்னவா பாரபட்சம் இல்லாமல். சகோதரர் சரத்தின் முன்னாள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர், சில வார்த்தைகள் இந்த ஊர்வலம் பற்றி சொல்லுங்க.
நாம் நிச்சயமாக உலகத்திலே இன்று காசா என்று சொல்லக்கூடிய பிரதேசத்திலே அந்த மக்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை உலகமே பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இலங்கை வாழ் முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் இலங்கை வாழ் மக்கள் என்ற வகையிலே அந்த பலஸ்தீன உறவுகளுடைய நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக இலங்கை வாழ் மக்களும் இன மத கட்சி மொழி பேதம் இல்லாமல் இன்று கொழும்பிலே மகத்தான ஒரு பேரணியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதனூடாக உலகத்து உலக மகா தலைவர்களுக்கும் நெதன்யாகு போன்ற அரக்கர்களுக்கும் நாங்கள் சொல்கின்ற செய்தி, இலங்கை வாழ் மக்கள் நிச்சயமாக பலஸ்தீன பலஸ்தீனுக்காக நாங்களும் குரல் கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் குரல் கொடுப்போம்.
இந்த ஊர்வலத்தில் கலந்து கொள்கின்ற மக்களை பார்த்தால் இனமத பேதமின்றி எல்லா இனத்தவர்களும் வந்திருக்கிறார்கள் அல்லவா?
நிச்சயமாக
அதற்கான ஏற்பாட்டில் உங்கள் மகத்தான பங்களிப்பு என்ன? நீங்கள் எல்லாவற்றிலும் போல் கலந்து கொண்டிருப்பீர்கள் நினைக்கிறேன்.
நிச்சயமாக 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 இது சம்பந்தமாக நடந்த பல கூட்டங்களிலே கலந்து கொண்டோம். இதனை ஒரு முஸ்லிம்களுடைய பிரச்சனை என்று வரையறுக்காமல் இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை என்பதை நாங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொன்னோம். அவர்கள் அதை அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். காசாவிலே கொல்லப்படக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களுக்காக அவர்கள் சிந்தக்கூடிய ரத்தத்துக்காக குரல் கொடுப்பதற்கு இங்கே மதம் தடையல்ல என்பதை ஏற்றுக்கொண்டுதான் இன்று எல்லா இன மக்களும் எங்களுடன் இன்று ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதுவும் கொழும்பு மக்கள் மட்டும் இல்ல, முழு நாட்டிலும் இதை நான் பார்த்தேன். மாவனல்லை என்றும் நீர்கொழும்பு என்றும் கண்டி என்றும் காலி என்றும் வந்திருக்கிறார்கள்.
நிச்சயமாக நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகின்றேன், பலஸ்தீனுக்கு ஆதரவாக நடந்த பேரணிகள் பலவற்றிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அனைத்து பேரணிகளையும் வென்ற ஒரு மகத்தான பேரணியாக இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கின்றது. கொழும்புக்கு புறநகரில் இருந்தும் பல ஆயிரக்கணக்கான மக்கள், அதிலும் முஸ்லிம் அல்லாத மக்கள் ஆயிரக்கணக்கிலே கலந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சியை தருகிறது.
இந்த இந்த ஊர்வலம், இந்த பாலஸ்தீன் ஆதரவு பேரணி சொல்கின்ற செய்தி என்ன? அதாவது பாலஸ்தீனுக்கு உணவுப் பொருட்களோ உதவி பொருட்களோ அல்லாவிட்டால் ஆகாரங்களோ அனுப்புவதற்கான வழி இதன் மூலம் பிறக்கும் என்று நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அங்கே தொண்டு தொண்டாற்றக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் அங்கே தடை செய்யப்படுகின்றன. இந்த செய்தியை வெளியே கொண்டு வரக்கூடிய ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில இன்ஷா அல்லாஹ் நேற்றும் ஒரு ஆர்ப்பாட்டத்திலே பகிரங்கமாக சொல்லப்பட்டது, இலங்கையினூடாகவும் நிச்சயமாக இலங்கையினூடாகவும் காசா மண்ணுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஏற்பாட்டின் முதலாவது வெடி இங்கே பற்ற வைக்கப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக அல்லாஹ் அருளால் அல்லாஹு அக்பர். நண்பர் ஷரப்தீன், முன்னாள் கொழும்பு மாநகர சபை பெருமள சமூக தொண்டர் அவர்கள் பேசினார்கள். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவும் இதில் பங்கு பெற்றுகிறது. ஜமாத்தே இஸ்லாமி ஸ்தாபனமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதன் இப்போதைய தலைவர் சகோதரர் உசைர் அவர்கள் இங்கே கலந்து கொள்கிறார்கள். பாருங்கள், கையிலே இங்கே பதாகையை அணிந்திருக்கிறார்கள். ஆம், காலையிலிருந்து ஆயத்தப்படுத்தி மாலை அசர் தொழுகையின் பின்னர் போரளை சந்தியில் பள்ளிவாசலுக்கு அண்மையிலிருந்து நாங்கள் போகிறோம். சகோதரர் உசைர் அவர்களே, இந்த இந்த ஊர்வலம் சொல்கின்ற செய்தி என்ன? பாலஸ்தீன் ஆதரவு இந்த பேரணி.
அஸ்ஸலாமு அலைக்கும். இலங்கை பலஸ்தீன மக்களுக்காக இலங்கை மக்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். ஐரோப்பாவுடைய மனிதநேய குரல்கள் போலி முகத்தை வெளிப்படுத்துவதற்காக இலங்கை மக்கள் இன்று ஒன்று கூடியிருக்கிறார்கள். இலங்கை மக்கள் நீதியையும் நியாயத்தையும் விரும்புகின்றவர்கள் என்பதை இன்றைய ஊர்வலத்திலே அவர்கள் காட்டுகிறார்கள். எங்கே முஸ்லிம்கள், சிங்களவர்கள், தமிழர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் உலகத்திலே நீதியை பாதுகாப்பதற்காக, மனித நேயத்தை பாதுகாப்பதற்காக இலங்கை மக்கள் ஒன்று கூடியிருக்கிறார் என்பதற்கான மிக தெளிவான ஆதாரம் தான் இன்றைய ஒன்று கூடலாகும்.
இதன் மூலம் சகோதரர் ஷேக் உசைர் அவர்களே, இந்த நாட்டு முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, எல்லா இனத்தவர்களும் இதில் கலந்து கொள்வது முக்கியம் அல்லவா? அதன் தாத்பரிய முக்கியத்துவத்தை சொல்லுங்கள். இனவாத பேதமின்றி வந்திருக்கிறார்கள்.
மனிதர்களிடம் இனவாதத்தை விட மனித நேயம் தான் ஓங்கியிருக்கிறது. இனவாதத்தை பேசுகின்றவர்கள் நாட்டிலே சிறுபான்மைதான். உண்மையில் இந்த நாட்டிலே வாழுகின்ற பெரும்பான்மையான மக்களிடம் இனவாதம் இல்லை. அவர்கள் தீயர்கள். உலகத்தில் எங்கே மனிதனத்துக்கு அநியாயம் நடக்கின்றதோ அதற்கு எதிராக இலங்கை மக்கள் ஒன்று கூடுவார்கள் என்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு ஆதாரமாகும் இந்த ஊர்வலம். ஏனென்றால் உலகத்திலே எப்போ அப்போது பலஸ்தீன் சுதந்திரமாக இருந்திருக்கின்றது. உலகத்திலே நீதி இல்லை என்பதற்கு மிகச்சிறந்த அடையாளம் தான் பலஸ்தீனில் நடக்கின்ற அநியாயம். நீதி தராசிலே என்று பலஸ்தீன் தான் உலகத்தில் நீதி இருக்கிறதா இல்லையா என்பதை வரலாற்றில் என்றும் காட்டியிருக்கிறது. உண்மையிலே ஐரோப்பிய நாடுகளின் அயோக்கியத்தனத்தின் காரணத்தினால் இன்று உலகத்திலே நீதி, மனித உரிமைகள் எல்லாம் மறுக்கப்படுகிறது. அவர்கள் மனித நேயம் என்று பேசுவதெல்லாம் சொந்த நாட்டுக்கான மனித நேயம்தான். மனித உரிமைகள் அதை மதிக்கின்றவர்கள் கீழே நாடுகளிலே வாழுகிறார்கள், இலங்கை போன்ற நாடுகளிலே வாழுகின்றார்கள். அவர்கள் உலகத்தில் எங்கு மனிதத்துக்கு அநியாயம் நடக்கின்றதோ அதற்கெதிராக ஒன்று சேர்வார்கள் என்பதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் மிகச்சிறந்த ஆதாரமாகும். எனவே இலங்கை மக்களிடம் இனவாதத்தை விட மனிதநேயம்தான் ஓங்கி இருக்கிறது. உலகத்தில் எந்த பக்கத்தில் மனிதர்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்காக குரல் எழுப்ப இலங்கை மக்கள் ஒன்று திரள்வார்கள் என்பதற்கு இன்றைய போராட்டம் மிகச்சிறந்த ஒரு ஒரு ஆதாரமாக இருக்கிறது.
இத்தகைய இலங்கை போன்ற ஒரு சிறிய தீவு நாட்டிலே இத்தகைய சிறுபான்மை மக்களோடு சேர்ந்து பெரும்பான்மை மக்களும் வருகிறார்கள். ஏன் இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை இவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு சக்தி மிக்க நாடாக உலக நாடுகள் இதன் மூலமாக தோற்கடிக்க முடியும் என்று நம்புகிறீர்களா? இஸ்ரேலை தோற்கடிக்க முடியும் நிச்சயமாக சொல்லுங்கள்.
இன்று உலகத்தில் இருக்கின்ற மனிதநேய பிரியர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்களது இந்த ஒன்று கூடல் உண்மையில் அநியாயக்கார பலஸ்தீன் இஸ்ரேலையும் அவர்களுக்கு பின்னால் இருக்கின்றவர்களையும் தோற்கடிக்க செய்யும் என்பதை உறுதியாக நாங்கள் நம்புகின்றோம்.
ஐக்கிய நாடு சபைக்கு சொல்கின்ற செய்தி என்ன?
அவர்களது அயோக்கியத்தனத்தை இதோடு விட வேண்டும்.
உலக
ஐக்கியம் என்ற பேரிலே, மனிதநேயம் என்ற பேரிலே அவரது அயோக்கியத்தனங்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த அயோக்கியத்தனத்தை விட்டு மனிதநேயத்தை நோக்கி அவர்களும் வர வேண்டும் என்ற செய்தியைத்தான் இலங்கையில் இருந்து இன்று நாங்கள் சொல்கிறோம்.
குறிப்பாக இலங்கை முஸ்லிம்கள் எல்லா இன மக்களுக்கும் இதன் மூலமாக ஒரு ஒற்றுமையை காட்டுகிறார்கள். பலஸ்தீன் ஆதரவு பேரணி மூலமாக தங்கள் செல்வாக்கை செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது பிழை இல்லை அல்லவா? சொல்லுங்கள்.
அது அது பிழையான கருத்து இல்லை. இலங்கை மக்களிடம் இந்த மனிதநேய உணர்வு எல்லா காலத்திலும் இருந்து வந்திருக்கின்றது. இன பாகுபாடு இல்லாமல் மனிதநேயத்தை விரும்புகின்றவர்கள் தான் இலங்கையிலே எல்லா காலத்திலும் இருந்திருக்கின்றார்கள். அதற்கான உதாரணம் தான் இந்த உதாரணமும் கூட.
ஆம், நிச்சயமாக ரொம்ப நன்றி ஷேக் உசைர் அவர்களே. சிரமம் பாராது ஊர்வலத்தில் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு அருமையான கருத்துக்களை பகிர்ந்தீர்கள். என்னுடைய அகமது முனவர் ஜேர்னி என்ற யூடியூப் தளத்தில் நீங்கள் இதில் கலந்து கருத்துக்கள் தெரிவித்ததற்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நேயர்களே, நீங்கள் அணுகுவதற்கு அகமது முனவர் ஜேர்னி என்ற யூடியூப் தளத்தை நாடுங்கள். ரொம்ப நன்றி.
நன்றி.
கடைசியாக மக்களுக்கு சொல்கின்ற செய்தி, இலங்கை முஸ்லிம்களுக்கு இதன் மூலம் தருகின்ற படிப்பினை என்ன?
இலங்கை முஸ்லிம்களும் இந்த நாட்டு மனிதர்களை நேசிக்க வேண்டும். உலகத்தில் முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் எந்த புறத்திலாவது மனிதர்களுக்கு அநியாயம் என்றால் இலங்கை முஸ்லிம்கள் பாதைக்கு வர வேண்டும் என்பதை இன்று எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களின் பிரச்சினைக்காக மாத்திரமல்ல, உலகத்தில் எந்த ஒரு மனிதனுக்கு அநியாயம் இருந்தாலும் மீறப்பட்டாலும் அதற்கெதிராக இலங்கை முஸ்லிம்களும் இந்த நாட்டு மக்களோடு ஒன்று சேர்ந்து வர வேண்டும் என்ற செய்தியைத்தான் இன்று இந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற இலங்கை மக்கள், சகோதர சமூகங்களை சேர்ந்த மக்கள் இல்லை. எனவே நாங்கள் இலங்கை மக்களோடு வாழ்வோம், மனித நேயத்தை விரும்புகின்றவர்களோடு வாழ்வோம், மனித உரிமைகளை பாதுகாப்போம், மனித கண்ணியத்தை பாதுகாப்போம். மனிதன் கௌரவமானவன், அதற்காக பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த நாட்டிலே இருக்கின்ற எல்லா மக்களைப் போல முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது. எனவே முஸ்ல உலகத்தில் மனிதம் எங்கு தாக்கப்பட்டாலும் அதற்கெதிராக குரல் எழுப்புகின்றவர்களாக முஸ்லீம்கள் வர வேண்டும் என்ற செய்தியையும் இந்த ஊர்வலத்திலே கலந்து கொள்கின்ற மக்கள் இலங்கை மக்களுக்கும் உலகத்துக்கும் சொல்கிறார்கள்.
இது ஒரு வரலாற்று ஆவணமாக பதிய வேண்டும். இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு சபர் மாதம் பிறை இருபது வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜும்மாவின் பின்னர் மாலை நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி. இந்த வேளையிலே சகோதரர் ஷேக் ஹுசைன் அவர்கள் சொன்னது போல இந்த ஆர்ப்பாட்ட பேரணி நான் நினைக்கின்றேன் இந்த நாட்டிலே வேறெங்கும் நடந்தது கிடையாது. இது மாதிரி ஒரு பெரிய ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எத்தகைய இயக்கத்தினர்களும் வேறுபாடுகள் மறந்து, மத உணர்வுகளை மறந்து எல்லோரும் ஒன்று போல் வந்து இணைந்து கொண்டார்கள். இவர்களுக்காக வேண்டி அன்போடு துஆ செய்து கொள்வோம். பாலஸ்தீனை விடுதலை பெறுவதற்கு நாங்கள் துஆ செய்வோம். குறிப்பாக இலங்கை முஸ்லிம்கள் இந்த விஷயத்தில் அரசாங்கத்தோடு அரசாங்கத்தோடு நடந்து கொள்கின்ற முறைகளை எப்படி நடக்க வேண்டும் என்ற ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் சொல்லி நாங்கள் இந்த பேட்டியை நிறைவு செய்கிறேன். சொல்லுங்கள் சகோதரர் ஹுசைன் அவர்களே.
அரச நீதியை அரசாங்கம் நாடுங்காலமெல்லாம் கட்சி வேறுபாடு இல்லாமல் முஸ்லீம்கள் நல்ல அரசாங்கத்துக்கு துணை நிற்பது அவர்களது கடமையாகும். அல் குர்ஆன் சொல்லுகிறது, நன்மையான காரியங்களுக்கு பரஸ்பரம் நீங்கள் ஒத்துழையுங்கள் என்று. இது போன்ற ஒரு சுதந்திரமான ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி தந்த இந்த அரசாங்கம் நீதியை விரும்புகின்றது, உலக மக்களின் அமைதியை விரும்புகின்றது. இப்படியான அரசாங்கங்களை பாதுகாக்க வேண்டியதும் முஸ்லீம்களின் பொறுப்பாகும் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயமாக நிச்சயமாக மிகவும் அமைதியோடு அவர்கள் வாய்ப்பிலே கத்தினாலும் சத்தம் போட்டாலும் உணர்ச்சியோடு பேசினாலும் மிகவும் அமைதியோடு பாலஸ்தீனை மாத்திரம் மனதில் கொண்டுதான் பேசினார்கள் அல்லவா? ஆம், பாலஸ்தீன் விடுதலை தான் மிக முக்கியமாக இருந்தது. அவர்களுக்கு வேறொன்றும் இங்கே இருக்கவில்லை. அரசியல் பேதம் மறந்து, இன மத உணர்வுகளை மறந்து, இஸ்லாம் என்றதை முஸ்லிம்கள் மனதில் கொண்டு ஒன்றுபட்டு நடத்தப்பட்ட இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு சொல்கின்ற நன்றி வார்த்தையாக சில கடைசியாக என்னுடைய யூடியூப் தளத்தை சொல்லுங்கள் சகோதரர்.
மிகவும் நன்றிக்குரியவர்கள் ஏற்பாடு செய்தவர்கள். ஏனென்றால் இது போன்ற ஒரு பணியை நாட்டிலே இருக்கின்ற எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி செய்ய முடியுமா என்ற ஒரு சவால் இருந்த போதும் கூட நம்பிக்கையோடு அவர்கள் இந்த முயற்சியை செய்தார்கள். இறைவன் அந்த முயற்சியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றான், அதற்குரிய வெற்றியை கொடுத்திருக்கிறான். எனவே அந்த சோழர்கள் எமது நம்பிக்கைக்குரியவர்கள், எமது நன்றிக்குரியவர்கள், இலங்கை மக்களினதும் உலக முஸ்லிம்களினதும் நன்றிக்குரியவர்கள் இந்த ஏற்பாட்டாளர்கள்.
ரொம்ப நன்றி. ஜஸாக்குமுல்லாஹ்.
சகோதரர் ஷேக் உசைர் அவர்களே, இலங்கை ஜமாத்தே இஸ்லாமியும் நூற்றுக்கணக்கில் தங்கள் தொண்டர்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கில் எல்லா மக்களும் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நன்றிகள் சொல்லிக் கொண்டு இப்பொழுது கெம்பல் மைதானம் வந்தடைந்திருக்கிறோம். பொரளையில் மிக பிரபல்யமான ஒரு மைதானம். அரசியல் பொதுக்கூட்டங்கள், மேதின கொண்டாட்டங்கள் மற்றும் பல கட்சி கூட்டங்கள் என்றெல்லாம் நடக்கின்ற மிக முக்கியமான இடம் கொழும்பு எட்டு இந்த கேம்பல் மைதானம், பிரபல்யமான கேம்பல் மைதானம். இங்கே இருக்கின்ற வெலிக்கடை சிறைச்சாலைக்கு முன்னே மாபெரும் மைதானமாக இது காட்சியளிக்கிறது. ஒரே நேரத்தில் ஐம்பதாயிரம் மக்களை போட்டு அடக்கி மிகப்பெரிய கூட்டங்கள் நடத்தினார்கள். அந்த வகையிலே இன்றைய இந்த பாலஸ்தீன் அங்கே வந்து அடைந்திருக்கிறது. குறிப்பாக கலந்து கொண்ட அத்தனை பேரையும் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்னொரு யூடியூப் தளத்தில் அஹ்மத் முனவர் ஜேர்னி நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். சந்திப்போம், சிந்திப்போம், விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.